வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தியை தொகுத்து உங்களுக்கு அலசுபவர் இலங்கையன். ஒரு சில நாட்களாக, அதுவும் ஒரு சில நாட்கள் என்று கூறுவதை விட சில கிழமைகளாக, மாதங்களாக மெல்ல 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 சூடு பிடித்து கொண்டிருக்கின்ற விடயம் என்றால் அர்ச்சுனா தொடர்பான ஊழல் விடயம். ஆம், அர்ச்சுனா திடீரென சாவகச்சேரி ஆர்ப்பாட்டத்திலிருந்து ஒரு கதாநாயகனாக இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், உலக தமிழர்கள் மத்தியிலே ஒரு கதாநாயகனாக போற்றப்பட்டார். தொடர்ந்து போற்றப்பட்டதன் பிற்பாடு அவர் புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற அவருடைய ஆதரவாளர்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் போற்றப்பட்டு கொண்டு வந்தார். அதே வேளையிலே அவர் பாராளுமன்ற தேர்தலிலே நின்று அங்கேயும் வெற்றியை பெற்றார். அதன் பிற்பாடு இப்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலேயும் பல வாக்குகளை, அதாவது வாக்குறுதிகளை கொடுத்து அவர் உள்ளூராட்சி தேர்தலிலே வெல்லுவதற்கு முயற்சித்தார். ஆனால் படு தோல்வியில் விழுந்திருக்கின்றார். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. நாங்கள் அதை அலசாமல் இப்பொழுது அர்ச்சுனாவினுடைய தலையிலே அட்டமத்து சனியன் கொந்தி இருப்பது போல புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற, உள்ளூரிலேயும் இருக்கின்ற, இலங்கையிலேயும் இருக்கின்ற ஒரு சில அவருக்கு ஆதரவு வழங்கிய யூடியூப் சேனல் நடத்துகின்ற, அந்த ஊடகங்களை நடத்துகின்ற, அந்த சோசியல் மீடியாக்களை நடத்துகின்ற ஒரு சிலரால் அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுக்கள் ஆதாரபூர்வமாக நேரலையின் ஊடாகவும் அவரை கிளி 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 என கிழித்து கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு தூரம் உண்மை பொய் அல்லது 100% உண்மையா, 25% 50% 75% என்பதை தாண்டி அவரை அவர்கள் ஆதாரபூர்வமாக ஒலி ஒளி நாடாக்கள் ஊடாக ஆதாரபூர்வமாக ஒரு குழுவாக, அதாவது இவருக்கு ஆதரவு செலுத்தியவர்களே குழுவாக நின்று பின்வாங்கி இவருடைய ஆதரவிலிருந்து அவர்கள் விட்டு விலகி இப்பொழுது அவருக்கு எதிர்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் தேர்தலிலே நீங்கள் நின்றாலும் உங்களை நாங்கள் தோற்கடிப்போம் என்கின்ற அளவிற்கு அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அவருடைய நோக்கத்தை பற்றியோ சிந்தனை பற்றியோ அவர்களுடைய கொள்கையை பற்றி தாண்டி அவர்கள் அந்த கொடுக்கல் வாங்கல்கள், அவர்களால் கொடுக்கப்பட்ட நிதி சரியாக போய் சேரவில்லை, சொன்னது போல அவை செய்யப்படவில்லை. அதாவது சில விளையாட்டு மைதானங்கள் திருத்துவது, சில விளையாட்டு மைதானங்கள் அமைப்பது மற்றும் பொதுமக்களுக்கு கொடுப்பதென்று பல கொடுக்கப்பட்ட பல லட்சங்கள் கோடிகளை இவர் சுருட்டி விட்டார் என்று அவர்களுடைய குற்றச்சாட்டு. சுருட்டினாரா இல்லையா, உண்மையா பொய்யா, அது எதற்காக கொடுக்கப்பட்டது என்பது இரு பக்கத்துக்குத்தான் தெரியும். நாங்கள் பொய்யை நாங்கள் உரைக்க முடியாது. இருந்தாலும் நாங்கள் டிக்டாக் தளத்தின் ஊடாக ஆதாரமாக வைத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் நிரூபிக்கின்றார்கள், இவர்களும் மழுப்பலாக இவர் பதில் கூற முடியாமல் நிற்க, எல்லாம் எதற்காக நடைபெறுகின்றது என்றால் இவர் தன்னுடைய இடத்தில் பணம் இல்லாமல் மற்றவர்களுடைய பணத்தை வசூலை, அதாவது மற்றவர்களுடைய உதவியை நாடி நிற்பதும், அதைவிட தன்னுடைய நாவையும் தன்னுடைய வார்த்தைகளையும் வாயையும் அடக்கி வைக்க முடியாமல் சில சிக்கல்களில், சட்ட சிக்கல்களில் அகப்பட்டு சில கோர்ட்டு கேஸ் என்று அவருக்கு வழக்குகள் போடப்பட்டு பல வழக்கு 29-30 வழக்கில் மாட்டப்பட்டிருக்கிறார். அதற்கே 25-30 லட்சம் ரூபாக்கள் அவருக்கு ஒரு மாதத்திற்கு தேவைப்படுகிறது. அவருடைய பாராளுமன்ற தேர்தல், அதாவது பாராளுமன்ற அந்த உறுப்பினராக இருக்கின்ற அந்த ஊதியத்தை தாண்டி அவருடைய பல மடங்காக அவருடைய செலவு இருந்து கொண்டிருக்கிறது. அதை விட அவருக்கு போக்குவரத்து, வாகனம், அடியாட்கள் என்று பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே வேளையில் இங்கே பல விடயங்கள் குடும்பத்தை இழுத்து பேசுகின்ற அளவிற்கு அர்ச்சுனாவும் நாவடக்காமல் தனக்கு ஆதரவு செலுத்தியவர்களுடைய குடும்பத்தை இழுத்து பேசுவதும், அநாகரிகமான வார்த்தைகளை இரு தரப்பும் பாவித்து போட்டிக்கு ஏட்டிக்கு போட்டியாக பாவித்துக் கொண்டிருப்பதும், இரு தரப்பும் விவாதித்து, அதாவது பொது வழியில் இல்லாமல் அமைதியாக தீர்க்க வேண்டிய பிரச்சனையை பொது வழியில் கொண்டு வந்து இருவருடைய பிரச்சனையை உண்மை பொய் தாண்டி உண்மையையும் பல மடங்காக பொய்யாக்கி பொய்யையும் உண்மையாக்கி குடும்பத்தையும் இழுத்து முன்னாள் மனைவி, பின்னால் மனைவி, தற்போதைய மனைவி என்று பல விடயங்கள் மற்றும் ஆதரவு செலுத்தியவர்களுடைய குடும்பத்தையும் அர்ச்சுனா இழுத்து இப்படி பல விடயங்கள் அநாகரிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வு பெறுவதாக இருந்தால் நிச்சயமாக யாராவது நடுநிலையாக வந்து இந்த தீர்வை, அதாவது அர்ச்சுனா தோல்வி, அதாவது உள்ளூராட்சி மன்றத்திலே தேர்தலிலே இருந்த தோல்வியும் இதற்கும் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. இப்படியான பிரச்சனைகளுக்கு இனிமேல் அர்ச்சுனாவை நம்பி பலர் இறங்க மாட்டார்கள். வெளிநாடுகளிலிருந்து கொடுக்கல் வாங்கல்களை மற்றும் உதவிகளை செய்யாத அளவிற்கு இவருக்கு ஆதரவு செலுத்தி இப்பொழுது எதிராக நிற்பவர்கள் அவர்கள் தங்களுடைய பாணியிலே தங்களுடைய தளத்திலே அப்படி ஒரு அர்ச்சுனாவுக்கு எதிராக ஒரு விளம்பரத்தை, அதாவது பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது அர்ச்சுனாவிற்கும் நல்லதல்ல, ஆரோக்கியமானதல்ல. அர்ச்சுனாவுக்கு ஆதரவு செலுத்தியவர்கள், ஆதரவு செலுத்துகின்றவர்கள், ஆதரவு செலுத்த போகின்றவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியமான விடயம் அல்ல. இதற்கு பொதுவாக யாராவது, அதாவது அர்ச்சுனா மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள், முன்னாள் ஆதரவாளர்கள், பின்னால் ஆதரவாளர்கள் அல்லது இப்பொழுது ஆதரவு செலுத்தி கொண்டிருப்பவர்கள் என்பதை தாண்டி ஈழத்தமிழ் மக்களுக்கு ஒரு கொச்சையான, ஒரு கேடான, ஒரு இழுக்கான விடயமாக ஈழத்தமிழ் மக்களுடைய மானம் மரியாதை விற்கின்ற அளவிற்கு இந்த ரெண்டு பகுதிகளும் சென்று கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக இவர்கள் Lanka4 ஊடகத்தினுடைய எச்சரிக்கையாக கூறுகின்றோம், நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை பொதுத்தளத்தில் இல்லாமல் நீங்கள் அமைதியாக அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள். அது இரு தரப்புக்கு நல்லம். குடும்பங்களை இழுக்காதீர்கள். அதுவும் குடும்பங்களை மனைவி, பிள்ளைகள், பெண்கள் என்று பல இழுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதே விடயத்தை அர்ஜுனா ஏற்கனவே செய்து அதில் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் அடுத்ததாக முதலமைச்சர் தேர்தலிலே அவருக்கு நிச்சயமாக அது தோல்விதான் என்பதை நாங்கள் இப்பொழுதே கணிக்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், அவருடைய ஏறுமுகம் இறங்கு முகமாக தேய்பிரையாக போய்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தேய்பிரையாகி இவர் அமாவாசையாக ஆகுவதற்கு முன்பாக இவர் தன்னுடைய சில விடயங்களை தனக்குள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். தன்னுடைய வாயையும் மனதையும் பேச்சுக்களையும் மற்றும் சில விடயங்கள் எதை எங்கே பேச வேண்டும், இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசி இவர் தன்னை பாதுகாத்து கொள்ளாமல் போனால், அல்லது இவரோடு இருக்கின்ற ஒரு சிலர் இவருக்கு புத்திமதி கூறி இவரை திருத்தாமல் விட்டால் நிச்சயமாக இவரை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியை தான் கொண்டு போய் சேர்க்கின்ற அளவிற்கு மற்றவர்கள் செய்து விடுவார்கள் என்பதை நாங்கள் உன்னிப்பாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையில் நாங்கள் இன்னொரு விடயத்தை கூற வேண்டும். அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு அவருடைய முகநூலிலே போய் பாருங்கள், எத்தனை பதிவுகளை என்னென்ன வார்த்தைகளை கூறி போட்டிருக்கிறார். அதிலே பார்க்கின்ற பொழுது அவர் உண்மையிலேயே ஒரு மன அழுத்தத்திலே இருந்ததாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மன அழுத்தம் அதிகரித்தால் அவருக்கு மாத்திரமல்ல, அவரை நம்பியிருப்பவர்கள், அவருடைய குடும்பம், பிள்ளை என்று பலர் பாதிக்கப்படுவார்கள். ஒரு நல்ல ஒரு மும்மொழியும் ஆளுமை உள்ள ஒரு மனிதர், நல்ல படித்தவர், ஒரு வைத்தியர், நாட்டுக்கு தேவையானவர், ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதை உடனே பொங்கி எழுந்து பேசக்கூடிய ஒரு நபர், இவர் வீழ்ந்து விடுவதையும் Lanka4 ஊடகம் விரும்பவில்லை. ஆனால் புத்திமதி என்பது யார் யாருக்கு கூற வேண்டும், யார் யாருக்கு கூறுவதற்கு அருகதை இருக்கிறது என்பதற்கும் இருக்கிறது என்று ஒரு அளவும் இருக்கிறது. அந்த வகையிலே இவர்களுக்கு நாங்கள் புத்திமதி அல்ல, நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக, எம்மினம் வாழ வேண்டும் என்பதற்காக, எம் தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக, எம் ஈழத் தமிழர்களுடைய மான மரியாதையை கப்பலேற்றி விட்டார்கள் தமிழ் அரசியல்வாதிகளும் மற்றும் போராட்டத்தை வியாபாரம் செய்தவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களும். ஆனால் மேலும் மேலும் யானை ஏறி மிதித்தவன் மீது மேலும் மேலும் இடி வீழ்வது போல இவர்களுடைய செயற்பாடுகள் இருக்கிறது. இதற்கு நிச்சயமாக ஊடகங்களாக இருந்தாலும் சரி, பொதுவானவர்களாக இருந்தாலும் சரி, இதை ஒரு கட்டுக்கோப்புக்கு அல்லது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று பொறுப்பானவர்களை Lanka4 ஊடகம் தன்மையாக தாழ்மையாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து உங்களுடைய உள் பிரச்சனைகளை உள்ளே வைத்துக் கொள்ளுங்கள், வெளியே பகிரங்கப்படுத்தி மற்றவர் மீதும் இந்த அசுத்தங்களை அழுக்குகளை தெளித்து மற்றவர்களையும் நாரடிக்க வேண்டாம் என்று Lanka4 ஊடகம் தாழ்மையாகவும் வேண்டுகோளாகவும் ஒரு எச்சரிக்கை பதிவாகவும் இதனை நாங்கள் பதிவு செய்கின்றோம். தொடர்ந்தும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு ஒரு சில மணி நேரத்தில் உங்களுக்கு செய்திகள் கிடைக்கும். அதே வழியிலே எங்களது முகநூலை நீங்கள் லைக் செய்ய மறக்காதீர்கள். அதே வழியிலே டெக்ஸ்டில், அதாவது நீங்கள் எங்களுடைய வெப்சைட் முகநூலில் போய் சென்று பார்க்க வேண்டுமாக இருந்தால் அனைத்து பதிவுகளும் அங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது lanka4.com, lanka4.com என்ற இணையதளத்துக்கு சென்று நீங்கள் பார்வையிடலாம். Lanka4 ஊடகம் இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.